தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்களை பெயர் சொல்லி அழைத்து தேர்ந்து கொண்ட தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம் ஐயா, உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தையும் உருவாக்குகிறீரே, உருமாற்றுகிறீரே, நன்றி. அன்பின் ஆளுகை எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்பட்டதே, நன்றி அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பு பிள்ளைகளாய் மாறி உம்மை பின்தொடர அழைத்து ஆசீர்வாதத்தினால் நிரப்புகிறீரே, நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்திருக்கிற இந்த புதிய நாளை உம் கரத்திலேயே கொடுக்கிறோம், ஆசீர்வதியுங்கள். உம்முடைய வல்லமை இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருப்பதாக. உம்முடைய கிருபை இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருப்பதாக. உம்முடைய ஆற்றலும் அன்பும் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த நாளிலே தொடருவதாக. வாழ்வின் நிறைவை காண செய்கிற தெய்வம், வாழ்வின் ஆற்றலை எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் கொடுக்கிற தெய்வம் அப்பா, இந்த நாளிலே எங்கள் வாழ்வை பொறுப்பெடுப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து நீர் சொல்கிறீரே, உங்களை நான் நண்பர்களாய் மாற்றி இருக்கிறேன். எங்களுடைய உற்ற நண்பனாய், எங்களை அறிந்து புரிந்து கொள்கிற ஒரு தோழராய் எங்களோடு இருப்பீராக, எங்களோடு பயணம் செய்வீராக. ஆறுதல் படுத்தி எங்கள் உள்ளங்களை தேறுதல் படுத்தி நிரப்புவீராக. ஒப்புக் கொடுக்கிறோம். புனிதர்கள் மறைசாட்சி இந்த நாளுக்காய் பரிந்து பேசும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.